T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் திரு நடிகர் ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார். இப்போ ஹெச் ராஜா அவர்கள் மீது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்குல தீர்ப்பு வந்திருக்கு சார். ஆறு மாதம் வந்துட்டு சிறை தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும். இதுல வந்துட்டு தண்டனை நிறுத்தி வச்சிருக்காங்க, ஒரு மாத காலம் அவகாசம் மேல்முறையீட்டுக்காக. இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
சார். இரண்டு வழக்கு இரண்டு வழக்குக்கு தரா ஆறு மாதம் சிறை தண்டனை, ஐயாயிரம் ரூபாய் அபராதம் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. அவ அந்த ஜட்ஜ்மெண்டுடைய முழு விபரம் இன்னும் நம்ம பார்வைக்கு வரல. ஏன் பார்வைக்கு வரல, இன்னும் நான் பார்க்கல, படிக்கல. ஆனா ஈவே ராமசாமி சிலையை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுத்ததாக ஒரு தகவல் வருது. kanimozhi அக்கா மேட்டரை தனியா பேசலாம். இதுல ஒரு முக்கியமான தகவல், தமிழக மக்களுக்கு தெரியாத தகவல் என்னன்னா, எம்ஜிஆர் கட்சியை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் தனக்கு ஒரு சைடு சப்போர்ட் ஒண்ணு வேணும். ஏன்னா திமுகவும் திமுக தலைவராக இருந்த திரு கருணாநிதி அவர்களும் ஒரு சைடு சப்போர்ட் இல்லாம அந்த கட்சியை வழி நடத்தவே மாட்டாங்க. எப்போதும் அவங்களுக்கு ஒரு சைடுல ஒரு சைடு சக்கைகள் வேணும். இன்னைக்கு இருக்காங்கல்ல மதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள்னு, கொங்கு நாடு மக்கள் கட்சி, பண்ருட்டி வேல்முருகன், இப்படி ஒரு சைடு சக்கைகள் வச்சிருக்கிறாங்கல்ல. இந்த சைடு சக்கைகள் தான் ஓவரா குதிக்கும். திமுக அமைதியா இருக்கும். திமுக எதிர்கட்சியா இருந்தப்ப ஒரு முப்பத்தாறு அமைப்புகள் இருக்கும். ஒருத்தன் வந்து சுந்தர்ராமன் ஒருத்தர் வந்து இயற்கைக்கு ஆதரவா ஒரு பிரச்சாரம் பண்ணுவாரு. இந்த பக்கம் வந்து அறப்போர் இயக்கம்னு ஒருத்தன் வருவான், அந்த பக்கம் வந்து இன்னொருத்தர் வருவான், இந்த பக்கம் இன்னொருத்தர் வருவான். எல்லா பேரும் தனித்தனி. திருமுருகன் காந்தி, இந்த தெருவில் நின்று தெரு இந்த ஐநா புகழ்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு ஒருத்தன் திரியான் பாருங்க, அந்த திருமுருகன் காந்தி, இவெல்லாம் ஒரு பக்கமா முளைச்சு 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 தண்ணியை ஊற்றி வேலை திமுக. அதே போலயே எம்ஜிஆர் என்கின்ற ஒரு பெரிய பிம்பத்தை காட்டி அரசியல் லாபம் அடைந்து கொண்டிருந்த கருணாநிதி எம்ஜிஆர் என்கின்ற பிம்பம் தனக்கு கிடைக்கவில்லை, இனிமே அந்த சப்போர்ட் நமக்கு கிடைக்காது, அவர் தனி இயக்கம் கண்டுவிட்டார், இனிமேல் நம்ம எம்ஜிஆரை சமாளிக்கணும்னா நமக்கு ஒரு சைடு சக்க தேவை அப்படின்றதற்காக தீக்காவை உள்ள இழுக்கணும். தீக்கா அப்ப கொஞ்சம் ஏதோ பலமா இருந்தது போன்ற ஒரு தோற்றத்துல இருந்துச்சு. ரெண்டுமே ஒரு குட்டையில ஒரு மட்டை தானே, அசிங்க பிடிச்ச ஜென்மங்கள் தானே இது. அப்ப தீக்காவை உள்ள இழுக்கணும். அதுக்கு கருணாநிதி செஞ்ச ஐடியா தான் ஈவே ராமசாமி கொண்டு உள்ள வச்சுக்கிட்டார். அப்ப ஒரு தமிழ்நாடு அரசாங்கம் ஜீவோ பாஸ் பண்றாங்க. ஒரு நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டோ நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டோ ஒவ்வொரு நகராட்சியும் பேரூராட்சியும் தீக்காவுக்காக ஒதுக்கி தரணும், அங்க பெரியார் சிலைகளை நிறுவணும், அதை வந்து அந்த இடத்த கவர்மெண்டே தீக்காவுக்கு கொடுக்கும், தீக்கா அதுல போய் செலவச்சுக்கும் அப்படின்னு ஒரு ஜீவோ பாஸ் பண்ணாங்க. அந்த ஜீவோவே அயோக்கியத்தனம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சைடு சக்கை தேவைப்படுது. அந்த சைடு சக்கைக்காக ஒரு பெரிய ஈவே ராமசாமி என்கின்ற பிம்பத்தை உள்ள கொண்டு வரணும் முடிவு பண்ணாங்க. அந்த பிம்பத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய தொண்டர்களையே நம்ம பக்கம் இழுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அதை வச்சு எம்ஜிஆர் என்கின்ற மிகப்பெரிய மக்கள் சக்தி படைத்த ஒரு தலைவனை காம்பன்சேட் பண்ணிடலாம்னு நினைச்சாங்க. அதுக்காக இப்படி ஒரு ஜீவோ போடுறாங்க. அந்த ஜீவோவே அயோக்கியத்தனமான ஜீவோ, அந்த ஜீவோவே சட்டத்துக்கு புறம்பான ஜீவோ. அன்னைக்கு இதே போல சமூக ஊடகங்கள் இல்லை, அதனால இந்த விஷயங்கள் வெளியில தெரியல மக்களுக்கு. இன்னைக்கும் கூட வெகுஜன மக்களுக்கு அப்படி தெரியாது. அப்படி ஜீவோ போட்டு திட்டமிட்டு ஹிந்து கோயிலுக்கு எதிரில் இடம் அமைத்து கொடுத்து அங்க கொண்டு போய் ஈவே ராமசாமி சிலையை வைக்கிறாங்க. அந்த ஈவே ராமசாமி சிலைக்கு கீழே என்ன ஸ்லோகன் எழுதி வச்சிருக்கிறாங்க? அவர் பெண் உரிமைக்காக பேசினாரு, அவர் சமூக நீதிக்காக பேசினாரு, அவர் வந்து சமநீதிக்காக பேசினாரு அப்படின்லாம் அவரை பத்தி பெருமை பீத்திக்கிற இந்த அயோக்கியர்கள். ஆனா அவர் பேசின பெண் விடுதலை பத்தி ஸ்லோகன் வைக்கல, அவர் சமூக நீதியை பத்தி பேசின ஸ்லோகங்கள் அந்த சிலைக்கடியில வைக்கல, அவர் கடவுள் மறுப்பை பற்றி பேசிய ஸ்லோகத்தை கொண்டு போய் பெரியார் சிலைக்கு கீழே கோயிலுக்கு முன்னாடி வச்சானுங்க. கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன், கடவுளை பரப்புவன் காட்டுமிராண்டி, கடவுளை வணங்குவன் அயோக்கியன்னு அந்த சிலைக்கு கீழே எழுதி வச்சாங்க. இந்து கோயில்கள் வாசல்ல மட்டும் அப்படி சிலை வச்சாங்க. ஆண்மை இருந்தா, ஆம்பளையா இருந்தா அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கு முன்பும் அனைத்து மத வழிபாட்டு தலங்களுக்கு முன்பும் இப்படி சிலை வைக்கிறதுக்கு தில்லு இருக்குமா இவங்களுக்கு? ஏன்னா இந்துக்களை அடிச்சா, இந்துக்களை கேவலப்படுத்தினா, இந்துக்களை காரி துப்புனா, இந்துக்களை அசிங்கப்படுத்தினா இங்க கேள்வி கேட்க ஆளே கிடையாது. அந்த நம்பிக்கையிலும் அந்த துணிச்சலையும் தானே செஞ்சானுங்க. அந்த சிலையை எடுக்கணும்னு ஹெச் ராஜா அண்ணன் பேசுனதுக்கு அவருக்கு ஆறு மாதம் சிறைனா நாங்க தொடர்ந்து பேசுவோம், எங்க எல்லாரையும் ஆறு மாசம் ஜெயிலுக்கு அனுப்பு. இதை நியாயம்னு ஒத்துக்குதா அந்த நீதிமன்றம்? ஒரு ஒரு வழிபாட்டு தலத்துக்கு முன்பாக, இப்ப ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு முன்பாக ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய அந்த கோயில் வாசல்ல பெரியாருக்கு ஈவே ராமசாமிக்கு சிலையை வச்சு கடவுளை பரப்புபவன் முட்டாள், கடவுளை படைத்தவன் காட்டுமிராண்டி, கடவுளை வணங்குறவன் காட்டுமிராண்டின்னு சொல்லிட்டு ஸ்லோகத்தோட ஒரு சிலையை வைக்கிறத இந்த நீதிமன்றம் ஏத்துக்குதா? இந்த நீதிமன்றம் அதை அங்கீகரிக்குதா? அப்படிப்பட்ட சிலைகளை அகற்றுவோம் என்று கூறுறதுல என்ன தப்பு? அதற்கு ஏதாச்சும் இந்த நீதிமன்றம் தீர்ப்ப சொல்லி தீர்வு சொல்லியிருக்குதா? இப்படி ஈவே ராமசாமி சிலையை எடுக்கிறது தப்பு, எடு அகற்றுவேன்னு சொல்றது தப்பு. ஆனா அரசாங்கம் இப்படிப்பட்ட வாசகங்களை நீக்குவதற்கு நீங்கள் ஹிந்து உணர்வாளர்களுக்கு அவங்க மனசை வந்து வேதனைப்படுத்தக்கூடிய இந்த வாசகத்தை நீக்க வேண்டும்னு அரசாங்கத்துக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க இந்த ஜட்ஜ்மெண்ட்ல. இப்படிப்பட்ட வாசகங்கள் இருக்கிறதுனால நாங்க சிலையை எடுக்கணும்னு சொல்றோம். இப்படிப்பட்ட வாசகங்கள் இருக்குங்கிறதுனால தான் கனல் கண்ணன் அப்படி ஒரு பேச்சு பேசினாருங்க. இப்படிப்பட்ட வாசகங்கள் இருக்கிறதுனால அண்ணாமலை இதே கோட் பண்ணி பேசினார் என்மண் என் மக்கள் யாத்திரையில. அப்ப எங்களோட உணர்வுகளுக்கெல்லாம் மரியாதை கிடையாது. அவர் என்னமோ பகுத்தறிவை வந்து புகட்டினாராம். என்னத்த பகுத்தறிவை புகட்டினாரு? என்ன பகுத்தறிவை புகட்டினாரு? எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி நாலு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அண்ணாதுரை கட்சியை உடைச்சிட்டு திகாவை உடைச்சிக்கிட்டு வந்து திமுக ஆரம்பிச்சப்ப திமுக அண்ணா திமுக அடிச்சுக்கிட்டு காரி காரி துப்பிக்கிட்டாங்களே. ஈவே ராமசாமி நாங்க காரி துப்புறதை விட ஈவே ராமசாமிய சித்தாந்தம் பிடிக்காத, ஈவே ராமசாமியை தலைமையை பிடிக்காத, ஈவே ராமசாமி என்கின்ற ஒரு மனிதனுடைய எந்த செயலையும் பிடிக்காத யாரும் செய்யாத விமர்சனத்தை முரசொலி பண்ணிருக்கு. முரசொலியில பக்கம் பக்கமா செய்திகள் வந்திருக்குது, முரசொலியில பக்கம் பக்கமா கார்ட்டூன் வந்திருக்குது. அப்படிப்பட்ட கேவலமான ஒரு மனிதருக்கு நூத்தி ஒரு ஜீவோ ஆர்டர் பண்ணி அந்த ஜீவோ மூலியமா நிலத்தை ஒதுக்கி கொடுத்து அந்த நிலத்துல கொண்டு போய் சிலையை வச்சு அந்த நிலம் எல்லாமே வந்து கோயிலுக்கு முன்பாடி மேக்சிமம் இடத்தை கொடுத்து கோயிலுக்கு முன்னாடி போய் கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புவன் அயோக்கியன், கடவுளை வணங்குவன் காட்டு மிராண்டின்னு இந்து தெய்வங்களை வணங்க வரக்கூடிய பக்தர்களின் மனதை புண்படக்கூடிய இந்த ஸ்லோகனை வைத்த இந்த அயோக்கியர்களுக்கு என்ன தண்டனை? இந்த இந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லியிருக்கலாமே சார், இந்த ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லியிருக்கலாம்ல. இப்படிப்பட்ட வாசகங்கள் இருப்பதால் தான் ஹிந்து உணர்வாளர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே பெரிய ஈவே ராமசாமி சிலையை அகற்றோம் என்று கூறியதற்கான தண்டனை கொடுக்கப்பட்டாலும் இப்படிப்பட்ட வாசகங்கள் கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சிலைகளில் இருந்து அகற்றப்படணும் அப்படின்னு அவங்க உத்தரவு போட்டிருக்கலாம்ல. அதுல உண்மையா இருந்திருக்கும், அதுல நியாயமா இருந்திருக்கும். கோடிக்கணக்கான இந்துக்களின் உணர்வுகளை கொச்சைப்படுத்தக்கூடிய இந்த செயலுக்கு ஒரு விடிவு காலமாக இருந்திருக்கும். இதெல்லாம் அந்த நீதிபதி கண்களுக்கு எப்படி தெரியாம போனுச்சு? அந்த நீதிபதி ஆன்மீக நம்பிக்கை உள்ளவராக இருந்தால் அவரும் கோயிலுக்கு போயிருப்பார்ல, அவரும் அந்த சிலையை பார்த்திருப்பார்ல, அவரும் அந்த சிலை சுலோகத்தை படிச்சிருப்பார்ல. இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியலையே ஏன்? இதுக்கெல்லாம் விடிவே கிடையாதா? பெரியார் என்ன தேவதூதனா? ஈவே ராமசாமி தேவதூதனா அவரு? சுதந்திரம் வேண்டாம், சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக கொண்டாடுங்கள் என்று கூறியவர் ஈவே ராமசாமி. ஆங்கிலேயர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டுமா? காந்தியாருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. ஆங்கிலேயன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானமும் வெளியேறிவிடும். இந்தியர்களால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. இந்தியா முழுமைக்கும் ஆங்கிலேயர்கள் விடுதலை கொடுத்தாலும் சுதந்திரம் கொடுத்தாலும் சென்னை ராஜதானியை மட்டும் லண்டனில் இருந்து கொண்டாவது ஆங்கிலேயர்களே ஆட்சி புரிய வேண்டும். இப்படி சொன்னது யாரு? அவர் சிலையை மூளைக்கு மூளை வைக்கணுமா? இப்படி சொன்னது நீங்க தந்தை பெரியார் என்று அழைக்கக்கூடிய ஈவே ராமசாமி, அந்த தேச துரோகி. அவர் தேச துரோகியானவர் எப்படி பேச முடியும்? பல்லாயிரம் பல்லாயிர மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் போராடி அடிபட்டு உதப்பட்டு தன் இன்னுயிரை நீத்து சுதந்திரத்தை வாங்கினாக்கா அந்த சுதந்திரமே இங்க வேண்டாம், ஆங்கிலேயன் வெளியேறிவிட்டால் ஒரு குண்டூசி கூட நம்மளால தயாரிக்கிறது வக்கு இல்ல, சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக கொண்டாடணும்னு சொன்னவன் தேச விரோதியா தேசபக்தனா? அவருக்கு எதுக்கு மூளைக்கு மூளை சிலை? இதை கேள்வி கேட்க ஆளே இல்லையா? இதை கேள்வி கேட்கிறவனை பிடிச்சி சிறையில போடுவீங்களா? இங்க என்ன காட்டாட்சி நடக்குதா? மக்களாட்சி நடக்கலையா? இங்க நீதி பரிபாலனா இதுதானா? இதற்கு ஒரு விடிவே கிடையாதா? சரி, தந்தை பெரியார் சிலையை அகற்றப்படும் என்று ஒரு ஹெச் ராஜா அவர்கள் போட்ட ட்வீட்டுக்கு தண்டனை கொடுக்கிற நீதிமன்றம் ரியா ராமசாமி சிலைக்கு கீழே வைக்கப்பட்ட இந்து மத உணர்வாளர்களை புண்படுத்தக்கூடிய அந்த வாசகங்களை நீக்கவும் ஒரு உத்தரவு போட்டுச்சுன்னா அந்த நீதிமன்றம் நியாயமாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் சத்தியமாகவும் தரமாகவும் தர்மமாகவும் அறத்துடன் செயல்பட்டதுன்னா ஏத்துக்கலாம். இது ஒரு தலைப்பட்சமான ஒரு ஒரு நீதிக்கு எதிரான நீதியாக நான் பார்க்கிறேன். அடுத்து kanimozhi அக்கா என்ன ட்வீட் போட்டாருங்கிறத இப்ப நம்ம பே பேச வேண்டாம். ஜவஹரிஸ்ட் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர், அவர் ஒரு கட்டுரை எழுதுறார், அவர் ஒரு பத்திரிகை நடத்தினார். அந்த பத்திரிகை பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஜவஹரிஸ்ட், அவர் பேர் ஜவஹரிஸ்ட். அவரு kanimozhi அவர்கள் பிரசவித்த பொழுது இதை போல கருணாநிதிக்கு இரண்டாவது மனைவி இருக்காங்க, அவங்க பேர் இன்னது, அவங்களுக்கு இந்த மருத்துவமனையில ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னு ஒரு கவர் ஸ்டோரியை எழுதி பத்திரிகையில பிரசுரிச்சார். எனக்கு அப்படிப்பட்ட யாரையும் தெரியாது, என் க நற்பெயருக்கு களங்கத்தை உண்டாக்குறாருன்னு சொல்லி அவர் மேல கேஸை போட்டு அவரை பிடிச்சி ஜெயில வச்சு அவர் என்ன ஆனார்னு கடைசி வரைக்கும் தெரியாம போயிடுச்சு. அந்த அந்த தாய்க்கு பிறந்த குழந்தை தான் kanimozhi. இப்படி ஒரு பிரச்சனை. அது kanimozhi அக்கா பிறந்த காலத்துல kanimozhi பிரசவித்த க மறுநாள் வந்த பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் அந்த பத்திரிகை ஆசிரியர் கைது செய்யப்பட்டார். இத மனசுல வச்சுக்கிட்டு தான் ஹெச் ராஜா அந்த ட்வீட்டை போட்டிருக்காரு. இதுக்கு பதில் சொல்லட்டும், கேசு போட்டவன் இதுக்கு பதில் சொல்லட்டும். இந்த இந்த ஜவஹரிஸ்ட் பத்திரிகை விவகாரத்தை ஹெச் ராஜாவின் வக்கீல் நீதிமன்றத்தின் பார்வைக்கு கொண்டு செல்லவில்லையோ என்று நான் சந்தேகப்படுறேன். இது அரசியல் ரீதியான கருத்து பதிவாக இருந்தாலும் கூட இப்படி ஒரு செய்தி வந்தது. இந்த ஜவஹரிஸ்ட் என்கின்ற ஒரு பத்திரிகையாளர் கைது செய்யப்பட்டார், கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் இந்த மருத்துவமனையை குறிப்பிட்டு அந்த ஈண்டெடுத்த அந்த தாயினுடைய பெயரையும் குறிப்பிட்டு அது கருணாநிதியினுடைய இல்லீகல் ஒய்ஃபு, இல்லீகலா கருணாநிதிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது அப்படி என்று செய்தி வெளியிட்டமைக்காக அவர் மீது புகார் அளிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்ப ஹெச் ராஜா போட்ட ட்வீட்டு, அந்த பத்திரிகை செய்தி, அந்த பத்திரிகை செய்தியின் வாயிலாக அந்த பத்திரிகையாளர் கைது செய்யப்பட்டது, இதையெல்லாம் கோர்வையாக்கி நீதிமன்றத்தில் வாதாடி இருக்க வேண்டுமோ என்று நான் நினைக்கிறேன். அன்னைக்கு என் மகளே இல்ல, என் மனைவியே இல்ல, பொய் சொல்லி செய்தி வெளியிட்டுட்டாங்க அப்படின்னு தானே அந்த பத்திரிகையாளர் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்புறம் kanimozhi யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. kanimozhi யாரு? என் மகள். ராஜாத்தி அம்மாள் யாரு? என் மகள் kanimozhiயின் தாயார். பதில் சொன்னது யாரு? என் இரண்டாவது மனைவி ராஜாத்தி அம்மாள், என் இரண்டாவது மனைவியின் மகள் kanimozhi. இப்படி எங்காச்சும் திரு கருணாநிதி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திச்சு பத்திரிகையாளர் கேள்வி கேட்ட பதில் சொல்லியிருக்காரா? kanimozhi யாரு? என் பொண்ணு. ராஜாத்தி அம்மாள் யாரு? என் மகள் kanimozhiயின் தாயார். இப்படி தமிழை வைத்து விளையாடி மக்களை முட்டாளாக்கி இதெல்லாம் நடந்துச்சு இல்ல? இந்த நடந்த விஷயங்களெல்லாம் அந்த காலகட்டத்தில் வந்த பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் வாதாடிக்க வாதாடி இருக்க வேண்டுமோ அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த இந்த இரண்டு வழக்கும் மேல்முறையீடு போகும். அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பாஜக தொண்டன் முதல் பிரதமர் நரேந்திர மோடி வரை திரு ஹெச் ராஜா அண்ணன் பின்னாடி அணிவகுத்து நிற்போம். எப்படி வேணாலும் இந்த சட்ட சிக்கலை நாங்கள் தீர்க்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வோம். அண்ணன் ஹெச் ராஜா இதற்காகெல்லாம் கலங்கி விடாமல் தொடர்ந்து இது போன்ற உண்மைகளை பேசிக்கொண்டும் எழுதி கொண்டும் இருக்க வேண்டும் என்று ஹெச் ராஜா அண்ணனின் பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கிறேன்.